The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுதைய இஸ்ரேல் பாலஸ்தீன் கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த ஈரான் சம்பந்தமான தாக்குதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். ஈரான் வந்து மூன்று நாடுகளுக்கு உள்ள தாக்குதல் நடத்தியிருந்தது நம்ம வந்து ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். அந்த பதிவில் நம்ம சொன்னது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மூன்று நாடுகளுக்கு உள்ள நடந்த தாக்குதல் அந்த நாடுகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள், அதாவது ஈரானுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமெரிக்கா அப்புறம் அந்த ஜியோனிச நிதி உதவியோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளுடைய முகாம்கள் மேலே தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இஸ்ரேல் உளவுத்துறையுடைய மொசாட் ஆஃபீஸையும் மொத்தமாக வந்து அவங்க அடித்து நொறுக்கி இருந்தாங்க. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட இந்த மூணு நாடுகளும் ஃபார்மாலிட்டிக்கு தான் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. பாகிஸ்தானும் அப்படித்தான். ஆனால் மறுநாளே பாகிஸ்தான் சில தாக்குதல் நடத்தினாங்க அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி, அதை ஏன் நாம் வீடியோவாக போடலை, ஏன் நம்ம கேப் விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு தெரியும் இது முழுக்க முழுக்க இது ஃபார்மாலிட்டிக்காக நடத்தப்படுற ஒரு விஷயம். ஆனால் பாகிஸ்தானும் சரி ஈரானும் சரி அப்போவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது ஈரான் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததோ அதே ஸ்டேட்மெண்ட் தான் பாகிஸ்தானும் கொடுத்தது. நாங்கள் வந்து ஈரான் அடிக்கலை, ஈரானுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம்களை தான் அடித்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து பதிலுக்கு பதில் சொல்லிட்டாங்க. இது போக இவங்க ரெண்டு பேரும் இன்னும் நட்போட தான் இருக்காங்க. கடற்படை கூட்டணி எல்லாம் கூட நடந்து அவங்க பாட்டு போர் பயிற்சியெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆகையினால இது பதட்டம் அடையக்கூடிய ஒரு செய்தியா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. காசாவுக்கு உள்ள இருக்கிற நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, காசால இருந்தது மொத்தம் ஆயிரத்தி இருநூறு மசூதிகள். இதுல ஆயிரம் மசூதிகள் முழுமையான முறையில தகர்த்து அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி தெளிவான ஒரு விஷயத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அங்க எந்த மாதிரியான கொடூரமான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. ஆயிரத்தி இருநூறு மசூதிகள்ல மொத்தமா ஆயிரம் காலியா இருக்கு. இது போக இஸ்ரேல் முழுக்க முழுக்க அந்த சர்வதேச சட்ட விதிகளை மதிக்காம தான் எல்லா விதமான தாக்குதலையும் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த அடக்கத்தலம் இருக்கு பாருங்க, அது மேலேயும் தற்பொழுது தாக்குதல் நடக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் ரொம்ப கொடூரமான விஷயம். இதெல்லாம் மனிதர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல யாரும் இது மாதிரியான தாக்குதல் உலக வரலாறுல பண்ணது கிடையாது. ஆனா இஸ்ரேல் செய்யறது அப்படிங்கிறது இது முதல் முறை. இஸ்ரேல் எப்பவுமே சர்வதேச சட்ட விதிகளை மதித்தது கிடையாது. ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய இந்த தாக்குதல் எல்லாமே தங்களுடைய சொந்த நாட்டு மக்கள் மீது தான் இந்த தாக்குதலை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதையும் இஸ்ரேல் புரிஞ்சு கொள்ளணும். இதுக்கான எதிர்விளைவுகள் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதெல்லாம் நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதை ஏன் நாம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இதெல்லாம் ஆறாத ரணமாக அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுடைய மனதில் வந்து பதிஞ்சிரும். அப்போ இவர்களுடைய எதிர்வினை எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அளவிற்கு தள்ளப்படலாம். ஏற்கனவே வரலாற்றில் இதுவரைக்கும் சந்திக்காத பிரச்சனைகளை இஸ்ரேல் தற்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று பிழைகளை இஸ்ரேல் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நாம சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஏமன் ஹவுத்திகளுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, அமெரிக்கா தொடர் தாக்குதலில் வந்து ஏமன் மேல நடத்திக்கிட்டு இருந்தாலும் கூட ஹவுத்திகளுடைய தாக்குதல் அப்படிங்கிறது விலை மலிவான ஒரு தாக்குதலா இருக்குது. ஆனா பதிலுக்கு அமெரிக்காவுடைய அந்த தாக்குதல் அப்படிங்கிறது விலை உயர்ந்த தாக்குதலா இருந்துகிட்டு இருக்கு.
ஹவுதிகளுடைய எந்த ஆயுதங்களும் அமெரிக்காவை தாக்கு வருது அப்படின்னு சொன்னாக்க அதோடைய விலை ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடிய அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் எல்லாமே பல பில்லியன் டாலர்களை கொண்டதாக இருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு இது ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எப்படி இஸ்ரேலுக்கு உள்ள ஆயுத பற்றாக்குறை இருக்கோ, அவங்களுடைய ஆயுத குடம்லாம் இப்போ காலியாயிடுச்சோ, இதே மாதிரியான சூழல் அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நிபுணர்களால் வைக்கப்படுது. மத்திய கிழக்கு முழுக்க பல நாடுகளில் அவங்க வந்து ஆயுதங்கள் ஸ்டாக் வச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே தற்பொழுது காலியாகிட்டு வருது இந்த ஏமன் ஹவுத்திகளால் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தற்பொழுது மெல்ல மெல்ல வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இதில் ஹவுதி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, இஸ்ரேலுடைய முதல் முதல்ல ஒரு கப்பலை வந்து அவங்க வந்து பிடிச்சிட்டு போனாங்க பாருங்க, கேலக்ஸி லீடர். அந்த கேலக்ஸி லீடரில் இவங்க என்ன வேலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அமெரிக்காவாலையும் இஸ்ரேலுடைய மொசாடாலையும் அந்த கொல்லப்பட்ட அந்த காசிம் சுலைமானி, அப்புறம் மஹதி அல் முஹாந்திஸ், இவங்களுடைய படங்களை அந்த கப்பல்லையே பறக்க விட்டு அது ஒரு வெற்றி சின்னம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி அது என்னவோ தெரியல, இந்த யுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப இழிபறியாகவே இருந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவும் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு தீவிரமான யுத்தத்தை முன்னெடுக்கக்கூடிய நிலையில் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தற்பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஏன்னா அமெரிக்காவுக்கு எந்த கூட்டணியும் வலுவாக வந்து நிற்கல, வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்குறாங்களே தவிர நேரடியான களத்துக்கு அவங்க தற்பொழுது வரக்கூடிய நிலையில் இல்லை. இஸ்ரேலுக்குள்ள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா, இஸ்ரேல் இது வரைக்கும் சந்திக்காத மிகப்பெரிய குழப்பத்தை சந்திச்சிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் யுத்தம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சாங்க, ஒரு வாரத்தில் யுத்தம் முடியும்னு நினைச்சாங்க, பத்து நாளில் முடியும்னு நினைச்சாங்க, ஒரு மாசத்துல முடியும்னு நினைச்சாங்க. தற்பொழுது மூன்று மாதங்களை தாண்டி அடுத்த வருடம்னு புது வருடம் ஆரம்பிச்சு இன்னமும் போய்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில அமெரிக்க உளவுத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க, அடுத்த பல மாதங்களுக்கு இந்த யுத்தம் தொடரும் அப்படின்னு. போதாக்குறைக்கு நெதன்யாகுவே அதை ஒப்புக்கொண்டு ஜனவரி பதினாறாம் தேதி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் இந்த யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, ஹமாஸுடைய தீவிரமான தாக்குதலை இவர்கள் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்க்கல. தவிர அமெரிக்க உளவுத்துறை என்ன ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அடுத்த பல மாதங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் இன்னமும் ஹமாஸ் கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. ஹமாஸுக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்புகள் எல்லாமே இருபதுல இருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான். ஆனால் இதை எதிர்க்கக்கூடிய இஸ்ரேலுக்கு ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அமெரிக்காவுடைய உளவுத்துறையே அபிஷியலா அதோடைய ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால இஸ்ரேலுடைய நிலைமை ரொம்பவும் என்ன சொல்றது குழப்பமான சூழ்நிலையிலையும் தெளிவில்லாத ஒரு நிலையிலையும் தான் இருந்துகிட்டு இருக்கு. நெதன்யாகுடைய நிலைமை உண்மையில் ரொம்பவும் பரிதாபகரமானதாக இருக்கிறது. நெதன்யாகுவுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கு. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று அவர் தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஒன்று, அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த போர் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். இந்த போரை அவர் நிறுத்தினார் அப்படின்னு சொன்னாக்கா சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படின்னா அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, தற்பொழுதைய பேரழிவு வந்து காசால மட்டுமல்ல இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கு.
காசாவில் நடக்கக்கூடிய பேரழிவு எல்லாமே மேலோட்டமாக கட்டடங்களை இடிக்கிறதும் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகளையும் கொல்றதும் மட்டும்தான். ஆனா இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதோடைய கட்டமைப்பை ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் முழுமையான முறையில தகர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இதுதான் அந்த இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலையே ஏற்படுத்தி இருக்கு. இதனால இஸ்ரேல் மிகப்பெரிய பேரழிவுல வந்திருக்கு. இதை மறுபடியும் மறுகட்டுமானம் செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க பல வருடங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில நெதன்யாகு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய வீடுகளை அடிக்கடி முற்றுகையிடக்கூடிய அந்த ஒரு சூழல். இது போக அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ள இஸ்ரேல் தள்ளப்பட்டு விட்டது. அதாவது மத்திய கிழக்கு நாடுகள் மாதிரி, சவுதி மாதிரி, சவுதி எப்படி தன்னுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்காவை நம்பி இருக்கோ அதே சூழலுக்குள்ள தற்பொழுது இஸ்ரேல் சரியாக உள்ள போய் சேர்ந்திருக்கு. அதாவது அமெரிக்கா பொறிக்குள்ள மாட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில் தான் நாம் கருத்து தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, எப்படி சவுதி தன்னை தற்காத்து கொள்வதற்கான எந்த விதமான ஆயுதங்களையும் அவங்க வைத்து கொண்டில்லையோ அதே மாதிரியான சூழலுக்குள்ள இஸ்ரேலும் போயிடுச்சு. இஸ்ரேலுடைய ஆயுத குடன்கள் காத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஆயுதத்தை மட்டுமே நம்பிதான் தற்பொழுதைய இந்த போர் நடந்து கொண்டிருக்குது. இந்த சூழ்நிலையில அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல நீ முன்னேறாத, பின்வாங்கு பின்வாங்கு, உன்னுடைய தாக்குதல் நிறுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அழுத்தம் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வடக்கு காசா பகுதியில் முன்னேறினாங்க பாருங்க. அதுல மூணு நகரத்துல இருந்து முப்பத்தி ஆறாவது யூனிட்டை இஸ்ரேல் திரும்ப பெற்றிருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா, இவங்க கஷ்டப்பட்டு பிடிக்கிற இடங்களை கூட இவங்களே விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இன்னும் வடக்கு காசால பல இடங்கள்ல நாங்கள் உள்ள வந்துட்டோம், வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு நடந்துகிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, தினம் தினம் இஸ்ரேலிய வீரர்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஹமாசுடைய கொரில்லா தாக்குதலை இவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இதனால அந்த இஸ்ரேலுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இன்னும் பல மாதங்கள்ல சில வருடங்களுக்கு கூட இந்த யுத்தம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் அங்கே நிலவி கொண்டிருக்கிறது. அப்போ அமெரிக்காவுக்கு முழுமையாக சரண்டர் ஆகக்கூடிய நிலைக்கு இஸ்ரேல் போயிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சூழல். இது போக அமெரிக்கால இருந்து ஜோ பைடன் சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கும், பிரதமரை மாற்ற வேண்டும், அதாவது நெதன்யாகுவை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு கருத்தை அமெரிக்கா பகிரங்கமாகவே முன் வச்சது பல பேருக்கு தெரியும். தற்பொழுது அப்படி ஒரு சூழல் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னாக்க, நெதன்யாகு பதவி விலகணும்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய வீடுகளை அடிக்கடி முற்றுகையிடுறாங்க. இது போக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபிட் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்க, இந்த போர் பேரழிவு எல்லாத்துக்கும் காரணம் நெதன்யாகு தான். நெதன்யாகு உடனடியாக தேர்தலை அறிவிக்கணும், உடனடியாக அறிவிக்கணும், பிரதமர் பதவி விட்டு விலகணும். உங்களுக்கு முடியல அப்படின்னு சொன்னாக்கா வாங்க நம்ம எல்லாரும் உட்காந்து பேசி தேர்தல் தேதியை நம்ம முடிவு பண்ணுவோம். நாம ஒரு ஒரு வாரமோ அல்லது அதிகபட்சம் ரெண்டு மாசமோ தான் நாங்கள் பொறுத்திருப்போம். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வருவதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு ஒரு ஒரு அறிக்கையை வந்து எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. இது போக இன்னொரு எதிர்கட்சி தலைவர் லிபர்மேன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க, இது போர் நடக்கக்கூடிய நேரம், அதனால தேர்தல் வேண்டாம், ஆனால் நெதன்யாகு பதவி விலக வேண்டும். இது மாதிரியான அழுத்தங்கள்லாம் இஸ்ரேலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த நெதன்யாகுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. நமக்கு என்னவோ இது மாதிரியான சூழல்லாம் நடக்கிறத பார்க்கும் பொழுது இந்த அவசர நிலை பிரகடனம் சர்வாதிகார ஆட்சிக்கு அடித்தளமிட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி வந்து நமக்குள்ள எழுது. மத்திய கிழக்கு அரசியலையும் மத அரசியலையும் தெளிவாக புரிந்தவர்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது புரியும். ஏன்னா அவசர நிலை பிரகடனம் மூலியமாக மட்டும்தான் நெதன்யாகு தற்பொழுது பதவியில் இருக்கிறார். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். அவர் அந்த அவசர நிலை பிரகடனத்தை தள்ளிவிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா, தள்ளுபடி செஞ்சிட்டார், ரத்து செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா, தேர்தல் வருது அப்படின்னு சொன்னாக்கா நெதன்யாகு தேர்தலில் மிக நிச்சயமாக தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை வச்சு பார்க்கும்போது அவர் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால அவர் வெற்றி பெறலை அப்படின்னு சொன்னாக்கா இந்த போர் குற்றங்கள் என்ன நடந்தது, பாதுகாப்புல ஏற்பட்ட குளறுபடி, இதையெல்லாம் தோண்டி துருவி அடுத்து வரக்கூடிய ஆட்சி அவரை சிறைக்கு அனுப்பக்கூடிய ஒரு செயல்பாட்டில் மிக கண்டிப்பாக ஈடுபடும். ஏன்னா நெதன்யாகு அந்த அளவுக்கு உள்ள வந்து தவறு செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நெதன்யாகு தன்னை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த அவசர நிலை பிரகடனம் சர்வாதிகார பிரகடனமாக மாறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு தான் நாம நினைக்க தோணுது. அது பொறுத்திருந்து பார்ப்போம். இது எல்லாமே இஸ்ரேலுடைய வரலாற்றுல புதுசுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் அவங்க வந்து தோல்வியை சந்திச்சதே இல்லை அப்படின்லாம் சொல்லிக்குவாங்க. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, இராணுவத்தில் மட்டுமல்ல, அரசியல்லையும் வீக்காக இருக்கிறாங்க. இதனால இந்த நாடு பெரிய அளவில் பின்னடைவை சந்திச்சிருக்கு. அமெரிக்கா வந்து இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேசம். ஆனால் இஸ்ரேல் சுயமாகவே இயங்கி கொண்டிருந்தது அமெரிக்காவோட துணையோட. ஆனால் அமெரிக்காவுடைய கைப்பாவையாக மாறக்கூடிய நிலைக்கு சவுதியை போல இஸ்ரேலும் தற்பொழுது போய் கொண்டிருக்குது அப்படிங்கிற இந்த ஒரு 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 விஷயம் இருக்கு பாருங்க. அதாவது இந்த தொடர் தோல்வியை இஸ்ரேல் இதுவரைக்கும் தன்னுடைய வரலாறுல பார்த்தது கிடையாது, பதிவு செஞ்சது கிடையாது. அதாவது மிகப்பெரிய சக்திகளோடலாம் வெற்றி அடைஞ்ச இந்த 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 இஸ்ரேல் தற்பொழுது போராளி குழுக்களிடம் அது மண்டியிட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை ரொம்பவும் பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய அது என்ன சொல்றது, ஒரு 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 சாமானிய யூதர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க மிகவும் வெட்கப்படுகிறார்கள். வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போகிறதுக்கோ வேலை விஷயமா போகிறதுக்கு கூட வெட்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா கொத்து கொத்தா அப்பாவி மக்களை இவர்கள் கொன்று கொண்டிருக்கும் பொழுது இவங்க வெளியே போய் முகம் காட்ட முடியலங்கிற ஒரு சூழல்லாம் தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. ஏராளமான செய்திகள் இது மாதிரியெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. பார்க்கும் பொழுது இஸ்ரேல் தற்பொழுது எது மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படும், இஸ்ரேலுடைய அந்த தலைமை நெதன்யாகு என்ன மாதிரியான நிலையை எதிர்காலத்தில் எடுக்கப் போகிறார், இது எதுவுமே நமக்கு தெரியல. இன்றைய அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாக்கா மற்றவர்களுக்கும் இந்த பதிவை வந்து பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.